Hi friends, இன்னைக்கு பர்ஃபெக்டான ஹோட்டல் ஸ்டைல் மசாலா தோசை recipe தாங்க பார்க்க போகிறோம். ஹோட்டல் போனாலே நிறைய பேர் இந்த மசாலா தோசையை விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. ஆனால் வீட்டில் செய்யும்போது பர்ஃபெக்டாக மசாலா ரோஸ்ட் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் செஞ்சீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு மசாலா ரோஸ்ட் அப்படியே ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி கிடைக்குங்க. இது நான் ஒரு தோசை மாஸ்டர் பக்கத்தில் மெஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட ரெசிபியை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி செஞ்சோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மசாலா ரோஸ்ட் சூப்பராக கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் மசாலா ரோஸ்ட் தோசையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. மிக்சிங் பவுல்ல 1.5 கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி சேர்த்துக்கிறேன். ரேஷன் பச்சரிசிக்கு பதிலாக நீங்க கடையில கிடைக்கக்கூடிய பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, இதுவும் வந்து ரேஷன்ல வாங்கின புழுங்கல் அரிசி தான் சேர்த்திருக்கேங்க. 1.5 கப் பச்சரிசி, அரை கப் புழுங்கரிசி சேர்த்து 2ல இருந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேங்க. சரி, ரேஷன் அரிசி சேர்த்திருக்கிறனால உப்பு சேர்த்து ஒரு 2ல இருந்து 3 டைம் நல்லா கழுவிட்டீங்கன்னா சுத்தமா அழுக்கெல்லாம் வெளியே வந்துடும், நல்லா வெள்ளையா இருக்கும். இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இதோடவே 1 டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். பருப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு 5 மணி நேரம் போல அரிசியை ஊற வச்சுக்கலாம். இன்னொரு மிக்சிங் பவுல்ல எந்த கப்ல அரிசி அளந்தமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்தையும் ஒரு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். உளுந்தையும் நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து உளுந்தையும் ஊற வச்சுக்குவோம். அரிசியோடவே நம்ம உளுந்தையும் சேர்த்தே ஊற வச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்க அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் உளுந்தை ஊற வச்சா கூட சரியா இருக்கும். இப்ப அரிசியும் உளுந்தும் பாத்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம் போல நல்லா ஊற வச்சிருந்தேன். நல்லா ஊறி வந்திருக்கு. பருப்பு அப்படியே உடச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு உடஞ்சி வரணும், அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்ப மாவை அரைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு பாத்திரத்துல ஒரு 1/4 கப் அவலை வந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி அவலை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசியோட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து லேசான அவலா இருக்கிறனால உடனேவே ஊற வச்சு அரைச்சிக்க போறேன். நீங்க நல்லா கெட்டியான அவலா இருந்தா அரிசி ஊற வைக்கும் போதே நீங்க வந்து அவளையும் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்ப அவளுக்கு தேவையான அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்து ஊற வச்சுட்டேன். உளுந்தை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா ஊறி இருக்கு. மிக்சி ஜாருக்கு மாத்தி நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். நான் மிக்சிலேயே இன்னைக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். அதிகமான குவான்டிட்டி போடுற மாதிரி இருந்தா கிரைண்டர்ல அரைச்சிக்கோங்க. இப்போ மிக்சியில நம்ம உளுந்தை வந்து சேர்த்தாச்சு. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, உளுந்தை இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சிக்கிட்டேன். நல்லா இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்ச உளுந்தை நான் இந்த பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி, பருப்பு, அவல் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியான குவான்டிட்டிங்கிறனால நான் ஒட்டுக்காவே சேர்த்து அரைச்சிக்கிறேன். நீங்கள் அதிக குவான்டிட்டி போடுற மாதிரி இருந்தால் 2 டைம் போட்டு தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிக்சி சூடாகாமல் இருக்கும். அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இதோடவே நம்ம ஊற வச்சிருந்த அவளையும் சேர்த்துக்கலாம். நிலத்தண்ணி சேர்த்து ஊற வச்சிருக்கிறனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அவளையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரிசியையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசி மாவையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம அரைச்ச அரிசி மாவையும் நம்ம உளுந்து மாவோடையே சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் உளுந்து மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளோட தோசை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு 8 மணி நேரம் போல் மாவை நல்லா புளிக்க வைக்கணும். அப்படியே மூடி போட்டு ரெஸ்ட் விட்டுருவோம். நான் ஒரு நைட் ஃபுல்லாகவே புளிக்க வச்சுக்க போகிறேன். இப்போ மாவை ஒரு 8 மணி நேரம் போல் அப்படியே ரெஸ்ட் விட்டுருந்தேன். மாவு எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்க. மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மாவு புளிச்சாதான் உங்களுக்கு ரோஸ்ட் நல்லா கிறிஸ்பாக கிடைக்குங்க. இப்போ நம்ம மாவோடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குவோம். நமக்கு ரோஸ்ட் நல்லா கிறிஸ்பியாக வரக்காக ரவை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். சர்க்கரை வந்து டேஸ்ட்டுக்காக தான் ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்ஸுக்கு 12ல இருந்து 15 ரோஸ்ட் பக்கமாக கிடைக்கும். நீங்கள் ஊத்துற சைஸை பொறுத்து உங்களுக்கு அளவு வந்து மாறுபடும். இப்போ மாவை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நமக்கு மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிறனால ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி விட வேண்டாம். நம்ம தோசை மாவு பேட்டர் எந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அந்த மாதிரி மட்டும் கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட தோசை மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மசாலா ரோஸ்ட் செய்யறதுக்காக ஃபர்ஸ்ட் உள்ள வைக்கிற கார சட்னி ரெடி பண்ணிக்கலாங்க. பேன்ல 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கண்ணாடி மாதிரி வதக்கிக்கலாங்க. இதோடவே சின்னதா ஒரு துண்டி இஞ்சி சேர்த்துக்கலாம். 3 வரமிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி இருந்தா கூட நீங்க சேர்த்துக்கலாம். மிளகாயையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். புளி பூண்டெல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்லயே நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாங்க. மிக்சி ஜாருக்கு மாத்திக்கிறேன்.
இப்போ நம்ம வதக்கின வெங்காயம், பொட்டுக்கடலை, இஞ்சி எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேங்க. இதோடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கலராக இருக்குங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் தண்ணி தெளித்து விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. சட்னியை இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம உள்ளே வைக்கிற கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இதோடவே மசாலா ரோஸ்டோட தேங்காய் சட்னியும் சர்வ் பண்ணிக்கலாம். அதுக்காக மிக்சி ஜாரில் அரைக்கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் தேங்காய் எடுத்தோமோ அதே கப்பில் அரைக்கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. நம்ம தேங்காய்க்கு பாதியாக பொட்டுக்கடலை வந்து ஆட் பண்ணியிருக்கேன். 3 பச்சை மிளகாய், சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னிக்கு தாளிப்பு கொடுக்கறக்காக தாளிப்பு கரண்டியில ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிச்ச உடனேயே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு நம்ம தேங்காய் சட்னியோடையே நம்ம தாளிப்பை கொடுத்துருவோம். அவ்வளோதான், டேஸ்டியான தேங்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசால் ரோஸ்ட்டுக்கு நம்ம உள்ள வைக்கிற மசாலாக்காக ஒரு 7-8 உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு மசாலுக்கு இந்த மாதிரி நல்லா உருளைக்கிழங்கு மசிச்சு விட்டுட்டேன். இப்போ இது இருக்கட்டும். பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்ச உடனேயே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோடவே 1 இன்ச் அளவு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனோடனே அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேங்க. உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு 1/4 கப் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இந்த அளவுக்கு மசால் ரெடி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் அணைச்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு தோசையில் ஸ்டஃபிங் வைக்கும் போது வெளியே வராமல் இருக்கும். இப்போ நம்ம மசால் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான், நம்ம மசால் தோசைக்கு உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சுங்க. உள்ளே வைக்கிற கார சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மசால் ரோஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கு, ஃபுல் ஹீட்டில் இருக்குங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1.5 கரண்டி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நீட்டாக இந்த மாதிரி சன்னமாக தேய்ச்சி விட்டுருங்க.
நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி தோசைக்கல் ஃபுல்லாகவே தோசையை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு சைடு மாவு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கார சட்னியை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தோசை மேலே சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கார சட்னியை தோசை ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். கார சட்னியை நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தோசையை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக அடியில் தீஞ்ச மாதிரி ஆகிடும். நம்ம திருப்பி போட்டு தோசையை வந்து வேக வச்சு எடுக்க போகிறது கிடையாது. அதனால ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கார சட்னியும் பட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டர் சேர்த்து நல்லா தடவி விட்டுக்கிறேன். பட்டரை நல்லா தடவி விட்டுட்டு இதோடவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு மசால் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி அளவுக்கு மசால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு மசாலையும் வச்சுட்டு தோசை நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துட்டு மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான மசாலா ரோஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் வச்சு சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்னொரு மசாலா ரோஸ்ட்டும் நம்ம வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு மாவை வந்து சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு மாவை வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் கல்லுக்கு தகுந்த மாதிரி மாவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல்லாக சுற்றி விட்டுட்டு தோசை நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டரை நல்லா ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு கார சட்னி ஆட் பண்ணிக்குவோம். தேவையான அளவுக்கு கார சட்னியை சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கிற மசால் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி அளவுக்கு மசால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்ம தோசையை வந்து மடிச்சிடலாம். இப்போ நான் செய்கிற மாதிரியே பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான மசால் ரோஸ்ட் எம்மியாக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சுங்க. தோசையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்க. மடிக்கும் போதே நல்லா மொறு மொறுன்னு உடஞ்சி விழுகும், அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி அழகாக மடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, ஒரு தோசை சாப்பிட்டாலே நல்லா ஃபுல்லாக ஃபில் ஆகிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் சட்னி கூடவே நான் வந்து இன்னைக்கு சின்ன வெங்காய சாம்பாரும் ரெடி பண்ணியிருந்தேன், அதையும் வச்சுக்கலாம். கொஞ்சமாக மசால் வந்து வச்சுக்கிறேன், கார சட்னி வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைல் கிறிஸ்பியான மசாலா ரோஸ்ட் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் மாவரைச்சி மசாலா, கார சட்னி, தேங்காய் சட்னி எல்லாம் ரெடி பண்ணி ஒரு டைம் இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். ஹோட்டலுக்கே போக வேண்டியதில்லை, வீட்லேயே டேஸ்டியான இந்த மசாலா ரோஸ்ட்டை வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, bye.